ஹாய் ஹலோ, உலகெங்கில் இருக்கிற Cinee Race YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தலப்பாக்கட்டி ராஜ்பாபு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் இயக்குனர் ஆதம் பாவா இயக்கத்தில் அமீர் நடிக்கும் உயிர் தமிழுக்கு. முதல்ல இந்த படத்தோட கதை என்னன்றது பார்த்துருவோம். லோக்கல் கேபிள் டிவி நடத்துறவர் எம்ஜிஆர் பாண்டியா இயக்குனர் அமீர் ஹீரோ நடிச்சிருக்காரு. அதே ஏரியால மாவட்ட செயலாளர் ஆனந்த்ராஜ் அவரோட பொண்ணு வந்து ஃபாரின்ல வந்து டாக்டர் படிப்பு படித்து முடிச்சுட்டு லோக்கல் கவுன்சிலர் எலெக்ஷனுக்காக நாமினேஷன் நிற்கிறாங்க. அப்போ அந்த டைம்ல வந்து இமான் அண்ணாச்சி வந்துட்டு ஹீரோ கிட்ட ஹெல்ப் கேட்குறாப்ப, பாப்பா நான் கூட வந்து இந்த கவுன்சிலர் எலெக்ஷன் நிற்கிறேன், நீ வந்து ஓட்டு கேட்டால் தான் இந்த கேபிள் டிவி நடத்துறதுனால ஏகப்பட்ட ஓட்டு உன் மூலியமா எனக்கு வரும், நான் ஜெயிச்சாதானே உனக்கு பெருமை அப்படின்ற மாதிரி ஹெல்ப் கேட்குறாங்க. அமீர் வந்து கோவப்பட்டு இந்த வார்டு கவுன்சிலர் எலெக்ஷன் முதல்ல ஒழிக்கணும், ஜாதி ஒழிக்கணும்னா இந்த மாதிரி எலெக்ஷனை கேன்சல் பண்ணாதான் நமக்கு வந்து மக்கள்கிட்ட ஒற்றுமை வரும், நான் சிஎம் ஆனேன்னு வச்சுங்களேன் முதல்ல இந்த தேர்தல் வந்து கேன்சல் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இப்போ வற்புறுத்துறாங்க, என்னப்பா இப்படி சொல்கிற, நீ நம்ம தான்ப்பா சப்போர்ட் பண்ணணும் இமான் அண்ணாச்சிக்கணுன்னு. சரி ஓகே உனக்காக வரேன் அப்படின்னு சொல்லி நாமினேஷன் பண்ணுறதுக்கு வராரு. வந்த உடனே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வந்து ஃபர்ஸ்ட் சைட்டாக பார்க்குறாரு. பார்த்தோன்னா தலைவன் வந்து லவ்வில் வந்து தொப்புக்குடின்னு கீழே விழுந்துறாப்புல. இப்போ சடனாக வந்து நான் வந்து நிற்கிறேன், நீ வந்து ஒதுங்கின்னு சொல்கிறாப்புல. இமான் அண்ணாச்சி வந்து கடுப்பாயிராப்புல, ஏன்பா நான் தான்ப்பா நாமினேஷன் பண்ண போகிறேன், நீ எதுக்குப்பா வந்து நாமினேஷன் பண்ண போகிற அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை அந்த பொண்ணு கூட வந்து நானும் வந்து லவ் பண்ணணுன்னாக்கா நானும் கவுன்சிலராக ஜெயிக்கணும், அவளும் ஜெயிச்சான்னா ரெண்டு பேரும் காம்பினேஷன் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே இமான் அண்ணாச்சிக்கு வந்து போக வந்துடுது. இப்போ சாதாரணமாக எலெக்ஷனில் நிற்கிறோம், அரசியலுக்கு வரோன்னு சொன்னால் ஒன்று தனிப்பட்ட கோட்பாடுகளை வச்சுட்டு மக்களுக்கு சர்வீஸ் பண்ணணும், நல்லது பண்ணணும், இருக்கிற அரசியல் வந்து யாருமே சரியாக பண்ணல, நான் வந்தால் தான் அந்த நாட்டை திருத்துவேன் அப்படின்ற மாதிரி எலெக்ஷனுக்கு வருவாங்க. அதே மாதிரி நாமினேஷன் பண்ணுவாங்க, ஜெயிப்பாங்க, அதே மாதிரி மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்க. ஆனால் இதில் அமீர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த பொண்ணு வந்து லவ் பண்ணுறதுக்காக நான் எலெக்ஷனுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலம் நின்று நாமினேஷன் பண்ணி கவுன்சிலராகவும் ஜெயிச்சிடறாப்புல. இப்போ மக்களுக்கு வந்துட்டு கவுன்சிலர் நின்னவர் வந்து ஜெயிச்சு நல்லது பண்ணாரா, இல்லை ஆனந்தராஜோட பொண்ணு வந்துட்டு கைப்பிடிச்சாரா, லவ் சக்ஸஸ் பண்ணாரான்றது மீதி கதை. முதல்ல இந்த படத்தோட பாசிட்டிவ் கமெண்ட்ஸ்ன்னு பார்த்துருவோம். படம் ஆரம்பிக்கும் போது விசெட் துரை இயக்கத்தில் அமீரின் நாற்காலியாக பூஜை போட்டு அப்படி தான் வந்து ஷூட்டிங் ஆரம்பித்தாங்க. நடுவில் என்ன ப்ராப்ளம் தெரியல, விசெட் துரை இயக்குனர் வந்து ஒதுங்கிட்டாரு. இப்போது ஆதம்பாவா இயக்கத்தில் அமீர் நடிக்கும் உயிர் தமிழுக்கா வந்து நிற்குது. இதில் என்னென்ன ப்ளஸ்ஸு, அமீர் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் ரொம்ப க்யூட்டாகவும் நல்லா பண்ணியிருக்காப்புல. அவருடைய தமிழ் உச்சரிப்புலேருந்து அந்த ஆக்ஷன் பண்ணுற பிளாக்லேருந்து எல்லாமே வந்து சூப்பராக பண்ணியிருக்காப்புல. அதே மாதிரி ஒரு கோர்ட்லேருந்து வெளியில் வந்தோடனே ஒரு பெரிய ஜீப் இருக்கும், அந்த ஜீப்புக்குள்ளார வந்து ஒரு ஃபைட் ஒன்று பண்ணுவாப்புல. அந்த ஃபைட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து வடசென்னை ராஜன் கம்பேக் ரிட்டர்ன்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபயரோட ஃபைட் பண்ணியிருப்பாப்புல. அந்த இடத்துல ஃபைட் மாஸ்டர்லாம் வந்து ரொம்ப சூப்பராக கம்போசிஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். பொதுவாக தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபேமிலி ட்ராமா வரும், ஆக்ஷன் படம் வரும், அதே மாதிரி கற்பனைக்கு எட்டாத ஒரு த்ரில்லர் மூவி. அதே மாதிரி இப்போ ஜெயம் ரவி நடித்த படம்லாம் பார்த்தீங்கன்னா ஏலியன் மாதிரி அண்ட சராசரத்தில் நடக்கிற கதையெல்லாம் கூட வந்துட்டு இருக்கு. ஆனால் அத்தி பூத்தா மாதிரி ஒரு அமைதி படை அந்த வரிசையில் இந்த படம் வந்து ஒரு அரசியல் படமாக வந்திருக்கு. முதல்ல இந்த டீமுக்கு வந்து நம்மளுடைய வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா மக்களுக்கு வந்து அரசியல் தெரிஞ்சால் பெரிய குழப்பம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் படம் எடுக்கிறவங்களும் பயப்படுறாங்க, அரசியல் படத்தை வந்து பார்க்கறதுக்கும் பயப்படுறாங்க. அரசியல் படம்னாவே நம்மளுக்கு வந்து இப்போ லாஸ்ட் ஒரு 20 இயர்ஸில் ஃபஸ்ட்டாக வர்றது வந்து அமைதிப்படை. மணிவண்ணன் சாரும் சத்யராஜ் சார் காம்பினேஷனில் ஒரு அரசியல் படம்னும் போது மிரட்டியிருக்காங்க. அதே மாதிரி மணிவண்ணன் சாரினுடைய அந்த அரசியல் வந்து பஞ்சு இருக்கு இல்லையா, நம்மளால் இன்னும் 50 வருஷம் ஆனாலும் மறக்க முடியாது, அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இப்போது அதுக்கு அடுத்தது நக்கல் நையாண்டியோட யார் சொன்னால் நல்லா இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்த்திபன் சார் சொல்லுவார். சில இந்த புதுமை பித்தன் அந்த மாதிரி படங்களில் சொல்கிறதும், அதே மாதிரி கவுண்டமணி சார் வந்து அரசியல் பற்றி விமர்சனம் பண்ணாலும் அது வந்து நாசுக்கா ரசிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அதுக்கு வந்து ஆளே இல்லை. இப்போ அந்த இடத்த ஃபில்லப் பண்ணது தான் அமீர் சாரோட உயிர் தமிழுக்கு வந்திருக்குது. முதல்ல இந்த மாதிரி அரசியல் கதைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் ஒரு விழிப்புணர்வு கொண்டு போய் சேர்க்கறதுனால அமீர் சாருக்கு நம்ம டீம் சார்பாக ஒரு சல்யூட். இன்னொரு ப்ளஸ்ஸு, ஆளுங்கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இயக்குனர் ராஜ் கபூர் வந்து மாவட்ட செயலாளராக வந்து நடிச்சிருக்காரு. இமான் அண்ணாச்சி இல்லை, ஹீரோ அமீர் தான் வந்து நாமினேஷன் பண்ணியிருக்காரு அந்த சீன் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா தேட்டரே வந்து அல்லோலப்படும் அப்படி ஒரு சீனு. ஓ, யார் அவன் உனக்கு கொடுத்த சீட்டு வந்து அவனுக்கு தூக்கி கொடுத்துருக்க, என்ன இதுனா தனிப்பட்ட உன் சொத்தா, இது கட்சியில் இருக்கிற மேல் இடத்துல நீ கேட்க மாட்டியா அப்படின்னு இமான் அண்ணாச்சி வந்து முறைப்பாப்புல. இப்போ ஹீரோ வந்து சமாளிச்சுட்டு ஒரு மாதிரி நிற்பாப்புல சைலண்ட்டாக, நமக்கே ஒரு ரசிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி போயிட்டு இந்த காஸ்டியூம்லாம் மாற்றிட்டு நீ எங்களை மாதிரி ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வான்னு சொல்லுவார். அதுக்கு அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ஒயிட்டில் ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு நம்ம இந்த நகை கடை விளம்பரம்லாம் வரும்ல தலைவன், அந்த மாதிரி அமீர் வந்து விசில் பறக்கும். அந்த சீனு வந்து நிற்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த காஸ்டியூம் ஓகேவா அப்படின்னு நிற்பாப்புல. ராஜ்கபூர்லாம் பார்த்துட்டு டேய் என்னடா இப்படி வந்து நிற்கிற, எதையுமே நாங்கள் சொல்கிற மாதிரி செய்ய மாட்டியான்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாப்புல. அதே மாதிரி எப்பா இவனா கூட சமாளிக்க முடியல, நான் இந்த போஸ்ட்டை ராஜினாமா பண்ணிட்டு போயிடுறேன்னு சொன்னோடனே பக்கத்தில் ஒரு மீசை வச்ச நபர் வந்து அந்த சீட்டில் உட்காந்துட்டு மாப்பிள்ள நான் தான் அடுத்த மாவட்ட செயலாளர், சீக்கிரம் வந்து கட் அவுட்டு போஸ்டெல்லாம் ரெடி பண்ணிக்கன்னு சொல்லுவான். அந்த சீன் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். அதே மாதிரி தமிழ் படம் அதில் வந்து சிவா வந்து நடிச்சிருப்பார் இல்லைங்களா, ஒரு சமாதியில் போயிட்டு உக்காந்துட்டு தியானம் பண்ணுற மாதிரி. இதுலேயும் வந்துட்டு ஆனந்த்ராஜ் இறந்துட்ட உடனே அவரோட சமாதியில் போயிட்டு உக்காந்து ப்ரே பண்ணுற ஒரு சீன் ஒன்று இருக்கும். தேட்டரில் வந்து எக்ஸ்ட்ராடினரி சீனு. என்னதான் நம்ம தமிழ் படத்தில் ஒரு இமிடியேட் பண்ணி அந்த சீனை பார்த்தாலுமே கூட இந்த மாதிரி சீன்ஸு லைவோட கனெக்ட் பண்ணி ஆடியன்ஸ் வந்து பார்க்குற இடத்துல யாராலுமே வந்து சிரிப்பு அடக்க முடியல. தேட்டரே குபீர்னு சிரிக்கிறாங்க, அதெல்லாம் ரசிக்கிற மாதிரி இருந்தது. ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எலெக்ஷனில் வந்து நாமினேஷன் பண்ண போகிறாங்கன்னு சொன்னோன்னே சின்னம்மான்னு ஒரு இடத்துல வந்து சவுண்ட் விட்டு கோஷம் போட்டு எழுப்புறாங்க. அந்த இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரில் வந்து ரொம்ப ரசித்தாங்க. இன்னொரு ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா கேமராமேனுடைய ஃபோட்டோகிராஃபி அது வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் ரொம்ப சூப்பராகவும் பண்ணியிருக்கிறதா தான் சொன்னோம். அப்புறம் மியூசிக் டைரக்டரு 20 வருஷத்துக்கு அப்புறம் வந்த கில்லி படம் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஆல்பமாக பெரிய ஹிட்டு, தேட்டரில் வந்து சவுண்டு காதை கிழிக்குது. அப்படியேப்பட்ட வித்யாசாகர் எங்கே போனாருன்னு தெரில. இந்த படத்தில் வந்துட்டு சாங்ஸாக இருக்கட்டும், பேக்ரவுண்ட் மியூசிக்ஸாக இருக்கட்டும், மொத்தமாக ஒரு ப்ராஜெக்டாக வேறு யாருக்குன்னா ஒப்படைச்சிட்டாரா இல்லை இவரே வாச்சாரான்னு தெரில. வித்யாசாகர் மிஸ்ஸிங். கஞ்சா கருப்பு வந்து ஒரு சீனில் கேட்பாப்புல, ஏன்பா திடீர்னு நீ வந்து போகிற போக்கில் வந்து கவுன்சிலர் எலெக்ஷனில் வந்து நாமினேஷன் பண்ணி ஓட்டு கேட்டுட்டு வர, என்னது இது, வர்றவன் போகிறவங்களாம் வந்து போகிறதுக்கு என்னது அரசியலாக தெரியலையே அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணும்போது, சரி உன்னோட கொள்கை தான் சொல்ல மாட்டேன்றியே அப்படின்ற மாதிரி கேட்பாரு. அப்போ அந்த டைமில் வந்து அமீர் வந்துட்டு ஒரு கொள்கையாக ஒரு பெரிய ஒரு வசனம் சொல்லுவாப்புல. அது வந்து பார்த்திங்கன்னா இயக்குனர் அமீர் சொசைட்டி மேலே வச்சிருக்கிற மரியாதையும் மக்கள் மேலே வச்சிருக்கிற அன்பும் வந்து வெளிப்படுத்துகிறாப்புல. அதே மாதிரி ஹீரோயின் வந்துட்டு இவர் பேச பேச எந்த அளவுக்கு வந்து ரசிக்கிறாங்களோ, அவங்க இம்ப்ரெஸ் ஆகுறாங்களோ, ஆடியன்ஸும் வந்து ரசித்து கிளாப்ஸுக்கு உண்டான ஏரியா நம்மளால் பார்க்க முடியுது. இந்த படத்தோட மைனஸ் என்னன்றதை பார்த்துருவோம். இப்போ எம்ஜிஆர் பாண்டியா வர அமீர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணுக்காக வந்து அரசியலுக்கு வந்து ஜெயிச்சு போயிரு, கவுன்சிலராக ஜெயிச்சு போயிரு. அவர் பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு 40 வருஷம் அனுபவம் உள்ள அரசியல்வாதி மாரி தொடர்ந்து பேசுவாப்புல. அந்த மாதிரி விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம். ஏன்னா அப்ரெண்டிஸாக இருக்கிற ஒருத்தனுடைய அந்த ஸ்க்ரீன் பிளே இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் ரசிக்கிற மாதிரி இருக்கும். அந்த சீன்ஸ் வந்து இவங்க டெவலப் பண்ணாங்களா இல்லை எடிட்டிங்கில் வந்த வருஷனை பார்த்து நம்ம பார்த்துட்டு அது நம்மளுக்கு புரியலான்னு தெரில ஒன்று. அதே மாதிரி இந்த ஹீரோயின் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் வர்ற இடம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லிம்மாக இருக்காங்க. லைவில் வர்ற இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா குண்டாக இருக்காங்க, சதை போட்டிருக்காங்க இந்த கொரோனா டைமில். அதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய பார்த்த உடனே இம்ப்ரெஸ் ஆகல, இரிட்டேட் ஆகுது. அதே மாதிரி நம்ம லவ் சீன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பேருக்கும் வந்துட்டு எதனால இந்த பொண்ணு மேலே லவ் வந்துச்சுன்றதுக்கு அது நம்ம காரணம் சொல்ல தேவை. தமிழ் சினிமாவில் பார்த்தோன்னே ஹீரோன்னா ஹீரோயினை லவ் பண்ணுறப்பா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணிடலாம். ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் காம்பினேஷன் சீன்ஸு, இன்டிமேசி சீன்ஸ் எல்லாம் வச்சாங்களான்னு பார்த்தா எதுவுமே வைக்கல. அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னாக்கா லவ் எக்ஸ்பிரஷன் கொடுக்குறாளா இல்லை இரிட்டேட் பண்ணுறான் இவன் அப்படின்னு புரிஞ்சுக்கின்னு ரியாக்ஷன் கொடுக்குறாளான்னு தெரில. அதெல்லாம் ரொம்ப தப்பாக இருந்தது. அமீர் சார் மாரி ஒரு இயக்குனர், பருத்தி வீரன் மாதிரி ஒரு படத்தை வந்து உலகம் முழுக்க கொண்டு போன ஒரு இயக்குனர் இந்த படமாக பார்க்கும்போது அதெல்லாம் கொஞ்சம் தப்பாக இருக்குது, ரீஷூட் பண்ணலான்னு ஒரு ஐடியா கொடுத்துருக்கலாம். அது எங்கேயோ மிஸ் ஆயிருக்கு. கதையில் எம்ஜிஆர் ரசிகராக எம்ஜிஆர் பாண்டியா வர இயக்குனர் அமீர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து மேக்கப் வந்து இரிட்டேட் பண்ணுது. அவர் ஏற்கனவே எம்ஜிஆர் மாரி பல பலான்னு கலராக தக தகான்னு மென்றாரு. அவருக்கு போய் ஓவர் மேக்கப் பண்ணி இது வந்து அவரும் எப்படி அக்செப்ட் பண்ணிட்டாரு, கேமராமேனும் எப்படி அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னு தெரில. ஆனந்தராஜ் தான் வில்லன்னு நம்ம வந்து புரிய வைக்கிறாங்க. ஆனால் ஓப்பனிங்லேயே அவர் வந்து போட்டு தள்ளிடுறாங்க. இப்போ இந்த படத்தில் என்னடா பிரச்சனை, யார் இது வந்து ஹீரோ வந்து ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு டவுட் வந்து உங்களை மாதிரி எனக்கும் வந்து படம் பார்க்கும்போது வந்தது. ஆனால் அந்த இடத்துல சரியான வில்லன் ஆல்டர்னேட்டிவ் வந்துட்டு மாரிமுத்துன்னு ஒரு கேரக்டர் காட்டுறாங்க.
அவர் இல்லாது நமக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. பட் அந்த சினிமாவில் பார்க்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இப்போ மாரிமுத்தாவது அடுத்த இடத்த வந்து வில்லனாக இருப்பார், ஏதோ சூழ்ச்சி பண்ணுவார் கூட இருந்து அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட பார்த்தா அங்கேயும் வந்து நம்ம ஆளுங்க ஆப்பி வச்சிட்டாங்க. டேய் நீ நினைக்கிறதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம், நான் ஒன்று சொல்லுவேன் அதை நீ பாடுறான்ற மாதிரி கட்டி போட்ட மாதிரி ஒரு இடத்துல கொண்டு போய் நிப்பாட்டுறான். அதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப அவசனாக இருந்தது. இப்போ வில்லன் இல்லாத சினிமா எப்படி இருக்கும்? ஏற்கனவே வில்லன் இருந்தாலே நம்ம ஆளுங்க மொக்கையாக காட்டி ஹீரோ வந்து ஏறி அடிட்டு ஏறி அடிட்டுன்ற மாதிரி சுற்றி சுற்றி 14 ரயில் உட்காந்து பார்ப்பாங்க. இதில் முதல்ல போட்டுட்டாங்களே, இதுக்கப்புறம் எப்படா ஓட போகுதுன்ற மாதிரி ஒரு டவுட் வேறு வருது. இன்னொன்று, கொரோனா ரீசனாக என்னன்னு தெரியல, நம்ம தலைவன் ஆனந்தராஜ் வந்து வீட்டுக்குள்ளே உட்கார வச்சே வந்துட்டு எல்லா சீன்ஸும் எடுத்துட்டாங்க. என்னடா பிரச்சனை? ஒரு பொண்ணு கவுன்சிலராக வந்து நிற்கிறா, போயிட்டு ஓட்டு கேட்கணும், அவளை ஜெயிக்க வைக்கணும், எதிரணியில் இருக்கிற நாம ஜெயிக்க வச்சாதான் மரியாதை. அந்த பொறுப்பு கொஞ்சம் கூட இல்லை. டேய் நம்ம பொண்ணை வந்து பத்திரமா கூட்டு போயிட்டு பத்திரமா கூட்டுவாங்க, நீங்கள் என்ன எக்ஸிபிஷன் கூட்டு வரீங்களா, பொண்ணு எங்க காணாமல் போயிடுவான்றது. அவங்க இந்த எலெக்ஷன் நிற்கிறாங்க, நீங்களா போயிட்டு முன்னே நின்று சப்போர்ட் பண்ணி என் பொண்ணு ஜெயிக்க வைங்க, என்ன மாதிரியே என் பொண்ணை வந்து பெருசாக உங்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ணுவா அப்படின்னு சொல்லுவாருன்னு பார்த்தா அவர் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிறாரு. என்னடா பிரச்சனை? டேட்டு பிரச்சனையா, இல்லை தலைவன் கொரோனா நான் எங்கேயும் வெளியே வரமாட்டேன்னு சொல்லிட்டாப்லையா? அது புரியவே இல்லை. ஆனந்தராஜ் வந்து இறந்ததுக்கு காரணம் ஹீரோ தான்ற மாதிரி ஹீரோயினே நம்புறாங்க. இப்போ நம்ம ஒரு ஹீரோ என்ன பண்ணணும்? ஐயோ நான் பாட்டுன்னு சிவனே என் வேலையை பாட்டுட்டு இருந்தேன், உங்கள் அப்பா செத்துக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கதையில் ஏதாவது வந்து புரிய வச்சு அந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணி ஏதாவது ஒன்று சொல்யூஷன் கொடுப்பாருன்னு பார்த்தா தலைவன் கம்பெனியாக இருக்கிறாப்புல. இது வந்து ஸ்க்ரீன் பிளேயில் செகண்ட் ஹாஃபில் ரொம்ப மொக்கையாக இருக்குது. இதுதான் பெரிய படத்தோட மைனஸே. இப்போது செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்து எதை நோக்கி நம்ம கிளைமேக்ஸ் நோக்கி படம் பார்க்குறோன்றதுக்கும் இவங்க சரியான அர்த்தத்தை சொல்லலை. ரொம்ப லேகாக இருக்குது செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக. ஃபஸ்ட் ஹாஃப் வரையும் ஒரு 5-6 இடத்துல நம்ம சிரித்த இடம் இருக்கு இல்லையா, அதை செகண்ட் ஹாஃப்லேயும் வந்து நம்மளுக்கு வந்துட்டு காமெடியிலாவது கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். இந்த 6 பேர் கொண்ட குழுன்னு சொல்லி ஒருத்தரை காட்டுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பாட்ஷா படத்தில் ரஜினி சார் பின்னால் ஒரு 5 பேர் நிற்பானுங்களே கை கட்டிட்டு, அதே மாதிரி நிற்கிறாங்க தலை படம் முழுக்க. இமான் அண்ணாச்சி மட்டும்தான் பேசுகிறாரு ஹீரோவோட கவுண்டர் டைலாக்கு, மற்ற 5 பேரும் சும்மாவே நிற்கிறானுங்க. இதெல்லாம் வந்து பெரிய மைனஸ். 5 பேருக்கும் ஈக்குவல் டைலாக் கொடுத்துட்டு கொஞ்சம் சீன் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருந்தா ஒன்று காமெடியாவது ஒர்க் அவுட் ஆயிருக்கும், இந்த லேக் வந்து ஃபில்லப் ஆயிருக்கும். இயக்குனர் ஆரம்பத்திலேயே இவர் தாங்க வில்லன் அப்படின்னு சரியாக வந்து நம்மளுக்கு திரைக்கதையில் சொல்லாததுனால என்ன ஆயிடுச்சுன்னா, சுப்பிரமணியபுரம் படத்தில் வர கஞ்சா கருப்பு காமெடினா இருப்பார், கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா அவர் தான் வில்லன் காட்டுவாங்க. அந்த மாதிரி மாரிமுத்து வந்து ரொம்ப சாஃப்டாகவே வராரு, ஒரு வேளை இவர் வில்லனாக இருக்குமோ அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டே வந்தால் அதுவும் வந்து நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா புரியும். அப்புறம் வேறு யார் தான் சார் வில்லன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸுக்கு முன்னாடி ஒருத்தனை காட்டுறாங்க, அது வந்து நம்மளால் ஏற்றுக்க முடியல. அதே மாதிரி இன்னொரு பிரச்சனை என்னென்னா, ஒரு பாயிண்டில் ஆனந்தராஜ் வந்து கொண்டது நான் கிடையாது அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக ஹீரோயின் பார்க்க வருவாங்க அந்த ஆனந்தராஜ் சமாதியில்.
அப்போது உண்மையை சொல்லியிருந்தா அங்கேயே எண்டு கார்டு போட்டுக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் நம்ம தலைவன் என்ன பண்ணுறாப்புல, இன்னும் 2 ரீல் இருக்குது பாஸ், கிளைமேக்ஸ் வரை நம்ம வந்து மக்களை வந்து வெயிட் பண்ண வைக்கிறோம், நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ என்ன சொல்கிறாங்க, இடைத்தேர்தலில் நீ நில்லு, நீ ஜெயிக்கிறியா நான் ஜெயிக்கிறியா பார்க்குறேன், நீ ஜெயிச்சா நீ சொல்கிறத நான் கேட்குறேன், நான் ஜெயிச்சா நான் சொல்கிறது நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சோன்னே ஹீரோ வந்து சிரிக்கிறாப்புல, என்ன உண்மையை சொல்ல வர, நீ பாட்டுன்னு என்னை வந்து வா வான்னு கூப்பிட்ற, சரி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. டேய் மொத்தத்தில் இந்த படத்தை நாங்கள் பார்க்குறதா வேணாமா அப்படின்ற ஒரு குழப்பத்திலே வச்சிருக்கிற, சீக்கிரம் சொல்லி தொலை அப்படின்றது நீங்கள் நினைக்கிறது புரியுது. நான் சொல்கிறேன், இப்போ சமீபத்தில் வந்த தமிழ் சினிமாவுடைய இது பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 பேர் சுட்டு தள்ளிடுறாங்க துப்பாக்கி எடுத்துட்டு. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அதுக்காக வந்து இந்த படத்தை வந்து பார்க்கலாம். அதே மாதிரி கத்தி எடுத்துன்னு ஓடி ஓடி விரட்டுவாங்க, சுமோ எல்லாம் பறக்கும், அந்த மாதிரி படம்லாம் இல்லை. இதில் வந்து லவ்வரை வந்து கைப்பிடிக்கிறதுக்காக ஹீரோ வந்து ஒரு சாணக்கியத்தனமாக என்ன ப்ளே பண்ணுறாருன்றது நோக்கி தான் பண்ணியிருக்காங்க. இதுக்காக வந்து ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம். இந்த கிளாமர் சாங்ஸு, இந்த டபுள் மீனிங் டைலாகு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. இந்த படத்தை வந்து இந்த சம்மருக்கு ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸாக எங்கேயாவது வெளியில் போகணும்னு நினைக்கிறவங்க ஒரு முறை பார்க்கலாம், தாராளமாக போய் பாருங்கள். இந்த ரிவ்யூ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். தொடர்ந்து Cinee Race YouTube சேனலுக்கு வந்து உலகம் முழுக்க இருக்கிற நண்பர்கள், வியூவர்ஸ் வந்து ஆதரவு கொடுக்குறீங்க, என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த படத்தை வந்து ஏன் பார்க்கலான்னா ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அரசியல் வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் புரியணும். புரிஞ்சாதான் இந்த நாட்டோட ஜனநாயகத்தை நாம் வந்து நிலைநிறுத்த முடியும், காப்பாற்ற முடியும். இது அட்வைஸ் இல்லை சார், நம்ம நாட்டோட பிரச்சனை. ஒரு 5 ரூபா சோப்பு வாங்குகிறோம், அந்த சோப்பு சரியில்லைன்னா 4 பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி வேற ஒரு சோப்பு வாங்குறதுக்கு அது 20 ரூபா இருந்தாலும் நம்மளுக்கு வந்துட்டு பொருள் தரம் தான் முக்கியம், ரூபா முக்கியம்னு நினைக்கிற நாம எலெக்ஷனில் ஓட்டு போடும்போது மட்டும் சரியாக போடலன்றது தான் என்னுடைய கருத்து. அதை வந்து நீங்கள் வந்து அடுத்த எலெக்ஷனில் வந்து சரி பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அரசியலை கற்றுக்குங்க, புரிஞ்சுக்குங்க. நாட்டில் சுற்றி இருக்கிற எல்லா பயலும் நல்லா பேசுவான், பேசுறதோடு சரி. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.